Welcome to Madurai Spice Box. இப்போ வந்து நம்ம இறால் பண்ண போகிறோம். இறால் பொளிச்சது. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்குருவோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் 1/4 கேஜி இறால், ஹாஃப் லெமன், 1 teaspoon chilli powder, half teaspoon மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், ஜீராத்தூள் 1 டீஸ்பூன், தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒரு பழம், கருவேப்பிள்ளை 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, 150 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம், வாழை இலை 1. ப்ரானில் மசாலா பொருளெல்லாம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குவோம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறோம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த ப்ரானுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு எல்லாம் இப்போ இதில் போட்டாச்சு. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்போ வச்சுக்கிடுவோம் ஒரு ஹாஃப் அன் ஹவர். சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான்வெஜ்ஜுக்கு வந்து எப்போவுமே சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ சின்ன பேனில் தான் குக் பண்ண போகிறோம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ரானை பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். தேங்காய் எண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ prawn போட்டாச்சு. 3 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணக்கூடாது. prawn போட்டிங்கன்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும் prawn. ஒரு பக்கம் வேகும், இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. prawn நல்லா குக் ஆயிடுச்சு. இதை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இறாலுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஆயில் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறோம். அடுத்து வெங்காயம். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து கருவேப்பிலை, அடுத்து எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகா 2 மிளகா போட்டுருவோம். போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம இறாலில் போட்டு கலந்து வச்சுருக்கோம் உப்பு. கொஞ்சம் வெங்காயம் வதங்கவும் தக்காளி போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு வெங்காயம். அடுத்து தக்காளியை சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கிடுவோம். மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், மிளகுத்தூள், ஜீராத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மசாலா போகட்டும். போகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம்.
இப்போ வந்து மசாலாலாம் குக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க. இப்போ மசாலா பொருளாம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருந்தா இறாலை போட்டுக்கணும். போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுருங்க. prawn குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து மல்லி இலையை போட்டு இறக்கிடலாம். இதை வந்து நம்ம இப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம வாழை இலையில வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ வந்து வாழை இலையை ஹீட் பண்ணிக்கிடுவோம். அப்படியே வச்சிங்கன்னா வாழை இலை வந்து உடஞ்சிரும். அதனால் ஹீட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க இறாலை வாழை இலையில வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ வந்து மேலே கருவேப்பிள்ளையை வச்சு வாழை இலையை வந்து கட்டிக்குவோம். மடித்து கட்டிக்கிடுவோம். உங்கள்கிட்ட இது வாழை நார் இருந்தால் வாழை நார் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நூல் வச்சு கூட கட் பண்ணி கட்டிக்கோங்க. இப்போ வாழை இலை நம்ம வச்சுருந்த பிரானை வாழை இலை ஸ்டஃப் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம தோசைக்கல்லை வச்சு இதை ஃப்ரை பண்ணிக்கிறோம். இப்போ கல் சூடாயிருச்சு. இப்போ நம்ம வாழை இலையில் வச்சுருக்கிற பிரானை இதில் வச்சு தவாவில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்படி மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா ஃப்ளேவரெல்லாம் அந்த பிரானோட சேர்ந்து நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டாக அந்த பனானா லீஃபோட வாசனை எல்லாமே அதில் கலந்துருக்கும். இப்போ வந்து மூடி எடுத்து இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் இருந்தால் போதும். திருப்பி போட்டு லைட்டாக அது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய்.
போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ வந்து இது நல்லா குக் ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து prawn pollichathu ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு ஒரு புது டிஷ்ஷில் பார்க்கலாம். Thank you.